உங்களுக்காக இன்றைக்கி ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு கழுதையில் ஒருத்தர் பொருளெல்லாம் ஏற்றிட்டு கொண்டு போயிட்டு இருந்தாராம். அதாவது முந்தியெல்லாம் நிறைய பொருளை கொண்டு போகணுன்னா அப்போல்லாம் வண்டி கிடையாது. அப்போது என்ன பண்ணுவாங்க, கழுதை மேலே குதிரை மேலே அப்படி நிறைய பாரத்தை ஏற்றி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு போவாங்க. அப்படி ஒருத்தர் கொண்டு போயிட்டு இருந்தாராம். அப்போது கழுதை மேலே நிறைய பொருளையும் வச்சு இவர் அந்த கழுதை மேலே ஏறி உட்காந்து அப்படியே போயிட்டே இருந்தாராம். அப்போது போகிற வழியில் ஒருத்தர் பார்த்துட்டு, எத்த அப்படி வந்த ஒருத்தர் பார்த்துட்டு இவரை, ஏன்பா கொஞ்சமாவது உனக்கு இது இருக்கா, அந்த வாயில்லா பிராணி மேலே நீ அவ்வளோ பொருளையும் வச்சுருக்க, அதுக்கு மேலே நீயும் ஏறி உட்காந்துருக்க, என்ன மனுஷன் நீ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போது இவர் என்ன பண்ணுறாராம், கழுதையிலேருந்து கீழே இறங்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காராம். அப்போது ஒருத்தர் கேட்குறாராம், என்னங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போகணுன்னு இன்னொருத்தர் வர்றாரு. வந்தவர் ஆப்போசிட்டில் வந்தவர் கேட்குறாரு, என்னையா நீ கழுதை மேலே இவ்வளோ பொருளை வச்சுக்கிட்டு நீ கையை வீசிட்டு கூட நடந்து போகிற, நீ கொஞ்சம் பொருளை தூக்கி உன் தலையில் வச்சுக்கலாம்ல, கழுதை மேலேயா இவ்வளோ ஏற்றிருப்ப, ஐயோ பாவம் அப்படிங்கிறாராம். உடனே அந்த ஆள் என்ன பண்ணுறாராம், சரி சரி இந்த ஆள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை மேலே இருக்கிற கொஞ்சம் பொருளை தூக்கி இந்த ஆள் தலை மேலே வச்சுட்டு கழுதை மேலே கொஞ்சம் பொருளை மட்டும் வச்சுட்டு அப்படியே நடந்து கூட்டிகிட்டு போகிறாராம். அப்படி போயிட்டு இருக்கும்போது திரும்ப எதிர்த்தாப்புல ஒருத்தர் வர்றாராம். எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்து, என்னையா நீ மனுஷன், கழுதை மேலே கொஞ்சம் பொருளை வச்சுக்கிட்டு நீ கொஞ்சம் பொருளை தூக்கிட்டு அதை தூக்கி கழுதை மேலே போட வேண்டியதானே, அட கழுதை அதுவே தூக்கிட்டு வருந்தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். உடனே இவர் இருந்துட்டு, ஓ இதுதான் சரியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி திரும்ப க அவரோட மேலே அது மேலே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தூக்கி அவர் தலை மேலே இருந்த பொருள் எல்லாத்தையும் தூக்கி கழுதை மேலே வச்சுட்டாராம். வச்சுட்டு இப்படி போயிட்டே இருந்தா நடந்து போயிட்டே இருந்தாராம். நல்ல வெயிலாம். திரும்ப பார்த்தா எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்து அவர் சொல்கிறாராம், என்ன மனுஷையா நீ, கழுதையை மேலே பொருளை வச்சுக்கிட்டு நீ இப்படி நடந்து போகிறதுக்காக கழுதையை கூட்டிகிட்டு வர, நீ பேசாமல் கழுதை மேலே ஏறி உட்காந்தே சவாரி பண்ண வேண்டியது தானே, ஏயா இப்படி அறிவில்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். பார்த்துட்டு ஓ கரெக்டு தான், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வெயில் வேறு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி திரும்ப தூக்கி இவர் என்ன பண்ணுறாரு, கழுது மேலேயே ஏறி உட்காந்துக்கிறாரு. அப்புறம் யோசிக்கிறாரு, ஐயோ என்னடா நம்ம ஃபஸ்ட்டு கழுது மேலே உட்காந்தோம், அப்புறம் ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்லி கொஞ்சம் கீழே இறங்கினோம், அப்புறம் திரும்ப கழுது மேலே இருக்கிற பொருளெல்லாம் நம்ம எடுத்தோம், திரும்ப கழுது மேலேயே பொருளை வச்சோம், அப்புறம் நம்மளும் கழுது மேலே ஏறி உட்காந்தோம், என்னத்தான் ஒரு இது எல்லாரும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாராம். அப்போது அப்போ தான் அவருக்கு புரியுது, யாராவது பொதுவாக இருக்கிறவங்க ஏதோ ஒன்று நம்மளை பற்றி சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு, ஐயோ நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இது இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு யாரோ ஒருத்தங்க வெளியில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா டீச்சர்ஸ் அப்படியெல்லாம் கிடையாது, வெளியில் இருக்கிறவங்க நம்மளை பற்றி ஏதாவது ஒரு கமெண்ட் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இவன் என்ன ஒழுங்காகவே இருக்க மாட்டேங்கிறான், இவன் ஏன் படிக்கவே மாட்டேங்கிறான், உங்கள் வீட்டு பையன் உங்கள் வீட்டு பையன் ரொம்ப குறும்பு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க வெளியில் இருக்கிறவங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இல்லை, தாத்தா பாட்டி அப்பா அம்மா அக்கா தம்பி இவங்களெல்லாம் இல்லை, வெளியில் இருக்கிறவங்க. அப்போ அப்படி பொதுவாக இருக்கிற மனுஷங்க ஏதாவது ஒன்று நம்மளை பற்றி சொல்கிறாங்கங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்மளை வந்து மனசு உடஞ்சி போய் அச்சச்சோ இப்படி சொல்லிட்டாங்களே, இது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? அப்பா அம்மா சொல்கிறது, டீச்சர் சொல்கிறது, தாத்தா பாட்டி சொல்கிறது, அக்கா தம்பி சொல்கிறது எல்லாத்தையும் நல்ல விஷயங்களை நம்ம கேட்டு நம்மளை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். வெளியில் இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் உட்காந்து ஐயோ அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓகேவா குட்டீஸ்? Thank you.